அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமான ஒரு பதிவுங்க. இன்றைய காலகட்டத்தில் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாருமே எதிர்கொள்கின்ற ஒரே பிரச்சனை பணப்பிரச்சனை தான். இதில் பணம் இல்லாதவங்க தான் இந்த வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் பணப்பற்றாக்குறை காரணமாக நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி செலுத்த முடியாமல் வட்டி செலுத்துறதுக்கே நம்முடைய வரக்கூடிய வருமானத்தில் நிறைய தொகை வந்து நம்ம அப்படி வட்டி கட்டுறதுக்கே செலவிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கஷ்டப்படுறவங்க தான் அதிகமான பேர் இப்போ இந்த காலகட்டத்தில். அப்படி நம்ம மனுஷங்க கிட்ட வாங்கிய கடனாக இருக்கட்டும், இல்லை பேங்காக இருக்கட்டும், எப்படியா இருந்தாலுமே கடன்கிறது கடன் தானே. அந்த கடனை அடைப்பதற்கான மிக அற்புதமான ஒரு வழி, அதுவும் முருகனுடைய ஒரு எளிமையான ஒரு மந்திர பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா முருகனுடைய எவ்வளவோ திருப்புகழ் திருப்பாடல்கள் நமக்கு நிறைய இருக்குது. அதில் இந்த கடன் நமக்கு தீரணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் விருப்பமோ, யாருக்கெல்லாம் வேணுமோ, முருகனை நீங்கள் யாரெல்லாம் நம்புறீங்களோ கண்டிப்பாக இந்த ஒரு பாடலை மட்டும் நீங்கள் ப சொல்லி பாருங்கள். எப்படிப்பட்ட கடனும், எவ்வளோ ரூபா கடனாக இருந்தாலும் அதை அடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் அதற்கான ஒரு வருமானமும் கண்டிப்பாக நமக்கு வந்து முருகனுடைய அருளாலே கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு மந்திரப்பதிவு தான் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். முருகப்பெருமானுடைய அருள் தனக்கு கிடைத்தது போலவே எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால அருணகிரிநாதர் நிறைய திருப்புகழில் நிறைய பாடல்கள் பாடியிருக்கார். ஏன்னா ஒவ்வொரு பாட்டுமே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நமக்கு கண்டிப்பாக தீர்த்து ஒவ்வொரு விதமான நமக்கு ஒரு வளங்களும் நலங்களும் தரக்கூடிய அற்புதமான பாடல்கள். அப்படி அருணகிரிநாதர் இயற்றிய கந்தர் அனுபூதியில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான மந்திர வரிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் நம்முடைய கடன்கள் தீர்வதற்கான அந்த பாடல். ஏன்னா நமக்கு வந்து மனுஷங்க கிட்ட வாங்கின அந்த கடன் மட்டும் கடன் கிடையாதுங்க. வாழ்க்கையில் நமக்கு வந்து கர்ம வினைகளுடைய காரணமாக நம்ம திருப்பி பிறந்து திருப்பி துன்பப்பட்டு இந்த வாழ்க்கையில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு வகை கர்ம கடன் தான். அப்படிப்பட்ட அந்த பிறவி கடன், அதுவும் ப்ளஸ் நம்முடைய பணக்கடன், இது ரெண்டையுமே நமக்கு தீர்வதற்கான மிக அற்புதமான அருணகிரிநாதருடைய பாடல்கள் தான் கந்தர் அனுபூதி பாடல். அனுபூதி அப்படின்னு சொல்லிட்டாலே அனுபவ ஞானம் அப்படின்னு அர்த்தம். கந்த பெருமான் தனக்கு அளித்த அனுபவத்தில் இருந்து பெறப்பட்ட ஞானத்தை மற்றவர்களுக்கும் பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு பாடிய பாடல்கள் தான் கந்தர் அனுபூதி பாடல். இந்த கந்தர் அனுபூதியில் நமக்கு நிறைய பாடல்கள் இருக்குங்க. இதில் கடன் சுமை நமக்கு தீரணும், வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகளே வரக்கூடாது, குடும்பத்தில் நல்ல வருமானம் பெருக்கணும், அதற்காக இந்த ஒரு அற்புதமான ஒரு மந்திர வரிகளை நம்ம வீட்டில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு சொன்னாலே போதும். இதற்கு எந்த நேரத்தில் நம்ம படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகாலையில் இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த வேலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் குளிச்சுட்டு முருகப்பெருமான் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் உட்காந்து ஆத்மார்த்தமாக நம்ம குறைந்தது ஆறு முறை, அதிகபட்சமாக இருபத்தி ஏழு முறை, அதற்கு மேலே சொல்ல முடியும் அப்படின்னா நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாம். ஆனால் நம்ம ஆறு முறை இந்த பாடல்கள் படித்து வந்தாலே போதும், நமக்கு உள்ள அந்த கடன் பிரச்சனையானது நமக்கே ஃபீல் ஆக ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான அந்த கடன் சுமையிலிருந்து நம்ம அப்படி வெளியில் வந்துடுவோம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கடன் தீர்க்கக்கூடிய கந்தர் அனுபூதி பாடல். வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தம் இலா அயில்வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. இந்த அற்புதமான தமிழ் வரி பாடல் மொத்தம் நான்கே நான்கு வரி தான் இருக்குது. தாராளமாக இந்த ஒரு பாட்டை நம்ம ஆறு முறை நம்ம படிக்கலாங்க. நமக்கு வந்து இதை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பாடுறதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான நமக்கு ஒரு நேரம். இப்போ எல்லாராலையுமே இப்படி காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்க முடியல, அதுவும் குளிச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு உட்கார முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ இந்த இந்த பாடலை பாடலாம். ஆனால் அதற்கு ஒரு சூக்ஷ்மமான ஒரு முறை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடலை நம்ம பாடி முடிச்சதுக்கப்புறமேட்டு கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் நம்ம சேர்த்து நம்ம சொல்லணும். அப்படி சொல்லுகின்ற பட்சத்தில் நமக்கு இந்த பாடலுடைய முழு பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் பாடல் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கிறப்ப நீங்கள் அப்படியே படிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இப்போ சாயங்காலம் தீபம் ஏற்றி வைக்கிறோம், இல்லை காலையிலே ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு நம்ம நம்முடைய வேலைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம பூஜை அறையில் உட்காரப்ப அப்படி சொல்கிறப்ப நீங்கள் இந்த கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படிங்கிற அந்த முருகனுடைய அந்த நாமத்தையும் நீங்கள் சொல்லி இந்த ஒரு பாடலையும் நீங்கள் பாடுறப்ப நிச்சயமாக வாழ்க்கையில் நமக்கு வந்து எப்படிப்பட்ட கடனும் கண்டிப்பாக தீருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. இதை வந்து நம்ம டெய்லி பூஜை அறையில் நீங்கள் சொல்லலாம். இல்லாட்டி செவ்வாய்க்கிழமையில் நமக்கு வந்து வேறு ஏதாவது முருகனுக்கு நமக்கு இன்றைக்கி வந்து தை கிருத்திகை நாள் ஆரம்பிக்குது, நீ அடுத்து வந்து பதினொன்றாம் தேதி தைப்பூசம் ஆகுது, இப்படி இந்த இடைப்பட்ட ஆறு நாட்கள் அந்த நாட்கள் நீங்கள் தொடர்ந்து படிக்கலாம். இல்லை இல்லாட்டி டெய்லி நம்ம சுவாமிக்கு தீபம் ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்படி தீபம் ஏற்றுகின்ற போது இந்த ஒரு பாடலையும் சொல்லிட்டு கந்தா கடம்பா கதிர்வேலா எங்களுடைய கடன் சுமைகளை எனக்கு தீர்த்து கொடுப்பா அப்படின்னு நீங்கள் முருகனை மட்டும் வேண்டி பாருங்கள். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கடனும் நிச்சயமாக தீருங்கிற அந்த ஒரு ஐதீகமானது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து உண்மையான ஒரு கருத்துங்க. அதனால் முருகனை நம்பி இந்த ஒரு பாடல் சொல்லுங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டாகும். இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.